ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் இப்போது நம்ம டிஎம்ஜி பிஸ்னஸ் இன்ஃப்ரோ யூடியூப் சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைய வடுகப்பட்டி பூண்டு மார்க்கெட் நிலவரத்தையும் நாசிக் அணையின் நிலவரத்தையும் தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம டிஎம்ஜி பிஸ்னஸ் இன்ஃப்ரோ யூடியூப் சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் அப்போ தான் நம்ம போடும் வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும் நம்ம சேனலில் போடும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க பூண்டு வியாபாரம் பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க முடிந்தவரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்போ தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்கும் விலை நிலவரங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும் வணக்கம் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வியாழக்கிழமை வடிவு பூண்டு மார்க்கெட் விலை நிலவரங்களை பார்க்கலாம் இன்று வியாழக்கிழமை வடிவுபெட்டி பூண்டு மார்க்கெட் விலை நிலவரத்தை பொறுத்தவரை அனைத்து பூண்டுகளின் விலைகளும் சற்று அதிகரிக்க துவங்கியுள்ளது இன்று முதல் ஹிமாச்சல் பூண்டுகளின் சீசன் தற்போது துவங்கியது தற்போது நீங்கள் பார்க்க நிலவரங்களுக்கு பூண்டு தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கிரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு ஃபோன் செய்து நீங்கள் ஆர்டர்களை கொடுக்கலாம் இப்போ வாங்க எந்தெந்த ரக பூண்டுகள் என்ன விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறது என்று தெளிவாக பார்க்கலாம் ஊட்டி ஊடிசைஸ் ரக பூண்டுகளின் விலையை தெளிவாக பார்க்கலாம் ஏ சைஸ் எண்பது ரூபாய் முதல் தொண்ணூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது டபுள் ஏ சைஸ் எண்பத்தி ஐந்து ரூபாய் முதல் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது ட்ரிபிள் ஏ சைஸ் நூறு ரூபாய் முதல் நூற்றி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது ஃபோர் ஃபோர்ஏ சைஸ் நூற்றி பத்து ரூபாய் முதல் நூற்றி இருபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது பாக்ஸ் குவாலிட்டி பூண்டுகளின் விலை நூறு ரூபாய் முதல் நூற்றி எழுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது உதிரி எழுபத்தி ஐந்து ரூபாய் முதல் நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது நாட்டுப்புண்டு ஏ சைஸ் அறுபத்தி ஐந்து ரூபாய் முதல் அறுபத்தி எட்டு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது டபுள் ஏ சைஸ் அறுபத்தி எட்டு ரூபாய் முதல் எழுபத்தி எட்டு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது ட்ரிபிள் ஏ சைஸ் எண்பது ரூபாய் முதல் எண்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது ஃபோர்ஏ சைஸ் தொண்ணூறு ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது தற்போது ஹிமாச்சல் பூண்டுகளின் அனைத்தும் இன்றுதான் சீசன் துவங்கியுள்ள காரணத்தால் சற்று ஈரமாகத்தான் இருக்கும் ஹிமாச்சல் பூண்டுகளின் விலை நூறு ரூபாய் முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது இதுதான் இன்றைய வடிவுபட்டி பூண்டு மார்க்கெட் விலை நிலவரம் அடுத்ததாக கடைக்கானல் பூண்டு விலை நிலவரங்களை பார்க்கலாம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது பூண்டு பொடி தேவைப்படுபவர்கள் மற்றும் கொடைக்கானல் ஒரிஜினல் மலைப்பொண்டு உங்கள் வீட்டு தேவைக்கு தேவைப்படுபவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது தேவைப்படும் நபர்கள் ஆர்டர் செய்து கொள்ளலாம் மினிமம் ஆர்டர் ஐந்து கிலோ முதல் அனைத்து ஊர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும் கொடைக்கானல் மலைப்பூண்டு உங்களின் வியாபார தேவைக்கோ அல்லது உங்கள் வீட்டு உபயோகத்திற்கோ தேவைப்பட்டால் அனைத்து ஊர்களுக்கும் கொரியர் சர்வீஸ் மூலமாக அனுப்பி வைக்கப்படும் கொடைக்கானல் மலைப்பூண்டு தேவைப்படுபவர்கள் செவன் ஃபைவ் ஃபோர் டபுள் ஜீரோ செவன் ஜீரோ எயிட் இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களின் ஆர்டரை கொடுக்கலாம் மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி இரண்டு கிலோ முதல் எத்தனை டன் வேண்டுமானாலும் ஆர்டர் செய்து கொள்ளலாம் இந்த கொடைக்கானல் ஒரிஜினல் மலைப்பூண்டு அதிக மருத்துவ குணம் கொண்ட பூண்டுகள் என்பதால் மற்ற பூண்டுகளை விட இந்த மலைப்பூண்டுகளின் விலை அதிகமாகத்தான் இருக்கும் அதனால்தான் இந்த மலைப்பூண்டுகள் மின் மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி இரண்டு கிலோவில் இருந்து அனைத்து ஊர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது மற்ற பூண்டுகள் மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி நூறு கிலோ அதாவது இரண்டு பேக் முதல் எத்தனை டன் வேண்டுமானாலும் அனுப்பி வைக்கப்படும் தற்போது வீடியோவில் பார்த்த விலை நிலவரத்திற்கு உங்களுக்கு பூண்டு தேவைப்படுபவர்கள் செவன் ஃபைவ் ஃபோர் டபுள் ஜீரோ செவன் ஜீரோ எயிட் டூ நைன் இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி உங்களின் ஆர்டரை கொடுக்கலாம் முகவரி ஸ்ரீ திருமுருகன் கார்லிக் வடுககுப்பட்டி தேனி மாவட்டம் செவன் ஃபைவ் ஃபோர் டபுள் ஜீரோ செவன் ஜீரோ எயிட் டூ நைன் இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களின் ஆர்டரை கொடுக்கலாம் சிறந்த முறையில் டெலிவரி செய்யப்படும் எங்களிடம் மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி நூறு கிலோ அதாவது இரண்டு பேங்க் முதல் உங் உங்களின் ஆர்டரை தரலாம் இதுவரைக்கும் நம்ம டிஎம்ஜி பிஸ்னஸ் இன்ஃபோ யூடியூப் சேனலில் எந்தெந்த பூண்டு என்ன விளை நிலவரத்தையும் நாசிக்கானின் விளை நிலவரத்தையும் தெளிவாக பார்த்துருப்பீங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம டிஎம்ஜி பிஸ்னஸ் இன்ஃபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் பூண்டு பிஸ்னஸ் பற்றி பூண்டு பற்றியோ வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மீண்டும் அடுத்த வலை நிலவரத்தில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்